இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் லஞ்சுக்காக நான் வெந்தய வர வெங்காய குழம்பு வைக்க போகிறேன். இந்த குழம்பு வந்து டேஸ்டியாக இருக்கும். இதில் எந்த காய்கறியும் சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பா அடிக்கடி செஞ்சு சாப்பிட கேட்பார். சூப்பராக இருக்கும் சாப்பிட. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வத்தை, இந்த மாதிரி அப்பளம், நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு தொட்டுக்கையை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் தொட்டுக்கையே தேவையில்லை இதுக்கு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் வெறும் வெங்காயத்தை வச்சு நம்ம செய்யும்போது. இந்த குழம்ப சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரிய பல்லாரியோட சின்ன வெங்காயம்தான் பெஸ்ட்டு இந்த குழம்புக்கு. இந்த குழம்பு பேரே வெங்காயம் வெந்தயம் வர குழம்பு. அப்போல்லாம் அம்மா யாராச்சும் வெங்காயம் உரிக்க சொன்னால் நம்ம வெள்ளாட்டு புத்தியில் வெங்காயமே உரிக்க மாட்டோம். வெங்காயம் உரித்தா கண்ணை எரியுன்ட்டு இல்லை, சோம்பேறித்தனம். ஆனால் இப்போ எனி டைம் வெங்காயம் உரிக்கிற வேலை தான். அழுவுறமோ இல்லையோ வெங்காயத்தை உரித்து கண் கலங்கிறது நெசமாக நடக்கும். நான் வெங்காயம் உரிக்கும் போது இந்த மாதிரி பல்லாரியே வாங்கினாலும் குட்டியாக இருந்தால், பெரிய பல்லாரியாக இருந்தால் தோலை உடனே உரிச்சிடலாம். ஆனால் குட்டி பல்லாரியாக இருந்தால் நம்ம வந்து மூக்கையும் வாலையும் நறுக்கிட்டு ஒரு கோடு போட்டு தண்ணியில் போட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாம் ஊறிடும். அதை வந்து ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். அதே போல் தான் சின்ன வெங்காயத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலாம். சின்ன வெங்காயத்தையும் தான் மூக்கையும் வாலையும் அப்படியே கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் தோல் எல்லாத்தையும் உரிச்சிடலாம். சில பேர் சின்ன வெங்காயம் உரிக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு சின்ன வெங்காயத்தையே வாங்க மாட்டாங்க. என் தங்கச்சி வீட்டிலலாம் புளிக்குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன வெங்காயத்தெல்லாம் அதிகம் வாங்குவாள். அதே மாதிரி பெரிய பல்லாரி ஒரு 3 கிலோனா 1 கிலோவாச்சும் சின்ன வெங்காயம் வாங்கிடுவோம் நாங்கள் சந்தையில். அதாவது என் தங்கச்சிக்கு. என் பொண்ணு ஏதாச்சும் வேலை விட்டால் எனக்கு செய்யாது. ஆனால் வர்ஷினி பாப்பாவோட அம்மா ஏதாச்சும் வேலை விட்டால் செய்யும். அதே மாதிரி தான் வர்ஷினி பாப்பா வந்து அவங்க அம்மா வேலை விட்டால் செய்ய மாட்டாங்க. நான் வேலை விட்டேன்னா எனக்கு செய்யுங்க. இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி நம்ம குழம்புல வெங்காயத்தை நறுக்கிட்டு வதக்கும் போது ரொம்ப வதங்கக்கூடாது. அதாவது சுருளை வதங்கணும், பொன்னிறமாக வரணும்னுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த குழம்புக்கு பொன்னிறமாலாம் வரக்கூடாது. வெங்காயம் அரை பக்குவம் வெந்திருக்கணும். அதாவது வெங்காய வாசனை போகாமல் அந்த வாசனையிலேயே தான் நம்ம குழம்ப கூட்டணும். இந்த குழம்ப வந்து நான் ஒரு 5-6 தடவை செஞ்சுருக்கிறேன் முன்னாடியெல்லாம். ஆனால் வந்து அந்த பக்குவம் கிடைக்காது. என் தங்கச்சி இல்லை எங்கள் அம்மா வைக்கும்போது அந்த வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். எப்படி எப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த சீக்ரெட்டையே கண்டுபிடிச்சேன். ஏன்னா அரை பக்குவம் தான் வெங்காயம் வதங்கணும், ரொம்ப சுருளவோ பொன்னிறமோ வதங்கக்கூடாது.
நான் முந்தா நாள் இந்த குழம்ப வச்சேன். ஆனால் என் பையன் தொடவே இல்லை. மறுநாள் வந்து தோசைக்கு வச்சு கொடுக்கும்போது இந்த குழம்பு இல்லையான்னு கேட்டான். அப்போ வந்து இன்றைக்கி என் பையன்தான் இந்த குழம்ப மறுபடியும் செய்யுமான்னு கேட்டான். பார்ப்போம் இன்றைக்கும் அதே டேஸ்ட்டில் வச்சு கொடுப்போன்ட்டு தான் நான் இந்த ஐடியாவில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே போல் அப்பளம் வத்தம் இல்லாமல் முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பேசிகிட்டே எல்லா வெங்காயத்தையும் நான் உரிச்சிட்டேன் ஊற வைக்காமலே. வீட்டில் எனக்கு கஷ்டமான வேலைன்னா டெய்லி அடுப்பு, கிச்சனு, கவுண்டர் டாப்பு அது இதுன்னு எல்லாத்தையும் துடைக்கிற வேலை தான். அதுதான் பெரிய விஷயமாக எனக்கு படுது. நான் காலையில் மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தேன். மாங்காயை பச்சையாக சீவி தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு அதில் மாங்காயை போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜாம் மாதிரி கிடைக்கும். இதை வந்து ப்ரெட்டு, நம்ம வந்து ஏதாச்சும் பச்சடி, பிரியாணி இந்த மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம், சீனி ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கலாம். சூப்பராகவே இருக்கும் சாப்பிட. இதில் வந்து கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து கொட்டிங்கன்னா இன்னும் சுவை கூடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போது வெங்காய வெந்தயம் வர குழம்புக்காக நான் கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கிறேன். புளி குழம்புன்றதால நம்ம அதிகமாக புளி தேவைப்படாது, கம்மியாகவே ஊற வச்சுக்கலாம். புளியை நான் நல்லா கழுவிக்கிறேன். இந்த குழம்புக்கு என்னோடய பெஸ்ட்டு தொட்டுக்க என்னென்னா அப்பளம் மட்டும்தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். அஞ்சான் நெஞ்சான் பஞ்சான், நெஞ்சான் மட்டும் உக்காந்துருக்கான். அஞ்சான் பஞ்சான் எங்கே போனானுங்கன்னு தெரியல. இந்த 3 நாளாக தான் வெளியே உலாத்த விட்ருக்கோம். அவ்வளோ ஜாலியாக அவனு வந்து பப்பாளி மரம் அது இதுன்ட்டு ஏற ஆரம்பிச்சிட்டானுவோம். நெஞ்சான் என்னடா பார்க்குறீங்க? செல்லக்குட்டி பா இங்கே வாங்கடா. அம்மா எங்க? அம்மா எங்கடா? எங்கள் வீட்டு வாசலில் கோழி குஞ்சுலேருந்து கோழி சேவல் எல்லாமே ஓய்வு எடுக்குது பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஒரு தொட்டியில் தண்ணி வச்சிருவேன் வாசலில். அந்த பசங்க வந்து தாகத்தை தணிச்சிக்கிட்டு ஓய்வு எடுப்பாங்க. எங்கள் வீட்டு வாசலில் ஒரு வேப்ப மரம் இருக்குது, அதில் தான் ஓய்வு எடுக்கிறாங்க எல்லாம். இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி அரிஞ்சிக்கங்க. வெங்காய குழம்புன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் அரியணும். எங்கள் அம்மாலாம் ஒரு வெங்காயத்தை பாதியை அரிஞ்சு அந்த பாதியை இந்த மாதிரி ஒரு 6 பீஸாக ஆக்குவாங்க. இந்த மாதிரி தான் அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து பசங்க வந்து வெங்காயம் அதிகமாக விரும்ப மாட்டாங்கன்ட்டு நான் இந்த மாதிரி செய்கிறேன். அதே மாதிரி மறுநாள் மீறும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் நம்மளுக்கு. நான் எங்கள் அம்மா அரியிற மாதிரியே நான் அரிஞ்சிக்கிறேன், பெரிய பெரிய துண்டாகவே. இந்த வெங்காயம் வெந்தயம் வர குழம்புக்கு வெங்காயம் அதிகமாக தான் சேர்க்கணும். வெங்காயத்தில் தான் அவ்வளோ மகிமையே இருக்குது. வெங்காயம் உடம்புக்கு நல்லது, இதயத்தையே பலப்படுத்தும்னு சொல்லுவாங்க.
எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு எதுனா வெங்காய குழம்பு தான். இதை அடிக்கடி செஞ்சு கேட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லி செஞ்சு சாப்பிடுவார். இன்றைக்கும் என் வீட்டில் குழம்பு பிரச்சனை தான். அதை மாதிரி குழப்பிக்கிட்டு இருக்க போது தான் என் பையன் இந்த குழம்பே வைக்க சொல்லிட்டான். அதனால் நானும் ஈஸியாக இதை செஞ்சிட்டேன். வெங்காயத்தை உரிச்சிட்டு கறி, மீன், இறா, கனவா ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் வீட்டில் குழம்பு பிரச்சனை தெரியாது. அதாவது கவுச்சி இல்லாமல் ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சா சாம்பார் வச்சாலும் ஒன்றும் தெரியாது. அதாவது வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி விசேஷம் அமாவாசையில் சாம்பார் வச்சுருவோம். ஆனால் மற்ற நாளில் காய்கறி இல்லாதப்போ என்ன குழம்பு செய்யறது என்ன தொட்டுக்க செய்கிறதுன்ட்டு தான் குழப்பிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் எங்கள் ஊரில் மீன் வந்தால் மீன் வாங்கி வச்சா என் பசங்களுக்கு பிடிக்காது. அதனாலேயே நான் இறாவை தான் மேக்ஸிமம் விரும்புவேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு வைக்க ரெடி பண்ணிக்கலாம். புளியை கரைச்சிக்கலாம். இப்போ புளியை வந்து நல்லா கரைச்சிக்க போகிறோம். கை வச்சு இந்த மாதிரி கரைச்சிங்க. அதாவது நம்ம வந்து 2-3 தடவை கரைச்சா போதும். ரொம்ப சக்கையை போட்டு பிசைஞ்சிக்கிட்டு இருக்க வேணாம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும் நம்ம. இதை வந்து கட்டியாக வச்சா சூப்பராக இருக்கும். அப்படியே தட தடன்னு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். அதுலேயே புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு இந்த தண்ணி போதும். அதனாலேயே இந்த தண்ணியிலே நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புளியை கரைச்சிப்பேன். இப்படி தாங்க நான் கரைச்சிப்பேன். இதை கரைச்சி வடிகட்டிக்க போகிறோம். எனக்கு போதும், ஏன்னா ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. இதை வந்து நான் 2 தடவை வடிகட்டிக்க போகிறேன். இப்போது நான் மறுபடி ரெண்டாவது தடவை வடிகட்டிக்கிறேன். புளி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அப்படி உங்களுக்கு கையால் வடிகட்ட வரலன்னா புளி வடிகட்டி இருக்கும் உங்கள் வீட்டிலலாம், அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் நானும் வச்சுருக்கேன், அதை அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். இதுதான் அந்த புளி வடிகட்டி. இதில் வந்து ஒரு புடி இருக்கும், அது வந்து உடஞ்சிடுச்சு. நான் இதையே தான் யூஸ் பண்ணுறேன். நான் அதிகமாக கையால் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நான் என்கிட்டயும் இருக்குன்றதால தான் நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், 4 தடவை நான் வடிகட்டிட்டேன். இது போதும்னு நினைக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணது. சூப்பராக இருக்கும் குழம்பு மிளகாய் தூள். இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேர் தண்ணியாக விரும்புவாங்க, ஆனால் நான் கட்டியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த குழம்புக்கு எந்த ஒரு பொடியும் நான் சேர்க்கலை, அரைச்சி தனிப்பட்ட முறையில். இதில் வந்து மிளகாய் தூளும் உப்பும் தான். மிளகாய் தூள்லேயே மிளகு, ஜீரகம், கடுகு, சோம்பு பல விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நாங்கள் வெயிலில் காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி இந்த மாதிரி மொத்தமாக வச்சுப்போம். மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி.
நான் 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன், பழமாக இருக்கிற மாதிரி. அதாவது இதை வந்து குழம்புலையே கரைச்சி ஊற்ற போகிறோம்.
இது வந்து நல்லா அலசிட்டு, ஆனால் தக்காளியை போட்டு கரைச்சி இந்த குழம்பு செய்யும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தக்காளி இல்லைனாலும் இந்த குழம்பு செய்யலாம். ஏன்னா இதுக்கு மெயினே வெங்காயம் மட்டும்தான். இதை இப்போ சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம கையால் நல்லா கரைச்சி விட போகிறோம். அவ்வளோதான். எங்கள் பெருமாளாம் மீன் குழம்பு, புளிக்குழம்பு, எறா குழம்புலாம் செய்யும்போது பாதி பாதி தக்காளியாக கட் பண்ணி அப்படியே வெங்காயத்தை வதக்கி அப்படியே மூடி போட்டுரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறிட்டு அப்படியே வெங்காயத்தை மூடி போட்டுட்டா அப்புறமா இந்த மாதிரி குழம்பு கூட்டி வச்சுருப்பாங்க, அதை சேர்த்து குழம்பு வைப்பாங்க. எங்கள் பெரியம்மா வைக்கிற குழம்பு வந்து அது ஒரு தனி டேஸ்டியாக இருக்கும். எங்கள் பெரியம்மாலாம் இப்போ உயிரோடு இல்லை. அவ்வளோதான். இந்த மாதிரி கரைச்சாச்சு. இந்த குழம்புக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்க்க செய்யும் போது நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் வந்து அரை பக்குவம் மட்டும்தான் வதங்கணும். இதுக்கு வந்து அதிகமாக வதங்கக்கூடாது, சுருளக்கூடாது, கோல்டன் ப்ரௌன் கலர் வரக்கூடாது. கருவேப்பிலை வந்து பாஞ்சால ஆயா வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ஒரு சேனலில் பார்த்தேன். இந்த மாதிரி பாட்டிலை கட் பண்ணி அது மேலே ஒரு பாட்டில் மூடி இருந்துச்சு, அது வந்து உள்ளே கிடக்கு. இதை ஒரு பேப்பரில் சுருட்டி நான் வச்சுருந்தேன் கருவேப்பிலை. இப்போ வந்து எடுக்கும்போது பசுமையாக தான் இருக்குது. இதை வச்சு ஒரு 10 நாளாச்சும் இருக்கும். எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. கருவேப்பிலை வாடாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. நான் பல விதத்தில் வீடியோவெல்லாம் போட்டிருக்கேன், ஆனால் இது சூப்பராகவே வந்திருக்கு. வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
எந்த ஒரு குழம்பு கிரேவி செஞ்சாலும் கருவேப்பிலை சேர்த்திங்கனாலே சூப்பராக தான் இருக்கும். நான் அதிகமாக மல்லித்தழை புதினா தழைலாம் வச்சுக்க மாட்டேன், இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். போதும். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் தான் வெந்திருக்கணும், அவ்வளோதான். குழம்பு கூட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். இது ஒரு கிளறு, அவ்வளோதான், ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இதில் கொஞ்சமாக அந்த பாத்திரத்தை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பதம் பார்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 7 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம் மூடி போட்டு. பாஞ்சாலாயா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆயாவுக்கு நம்ம ஊமை வெயிலாக தான் அடிக்குது, இருந்தாலும் டயர்டாக இருக்குன்னு படுத்துட்டாங்க. ஹாய் சொல்லுங்க ஆயா.
பாய் பாய்
இங்கே கேமராவை பற்றி. ஆஹா படுத்துருங்க. அப்படியே.
பாய்.
ஆயா காலையிலே சோறாக்கிட்டாங்களாம், எறா வாங்கி குழம்பு வச்சாங்களாம். காலையிலே சமைச்சு முடிச்சுட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்குன்ட்டு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. அதே போல் இந்த குழம்புக்கு முட்டையை அவிச்சு குழம்புலேயே போட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன்ட்டு தப்பாக நினைக்காதீங்க. எந்த ஒரு தொட்டுக்க செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பெஸ்ட்டு எதுனா அப்பளம், ரெண்டாவது முட்டையை அவிச்சு தொட்டுக்கிறது, இதுதான் சூப்பராக இருக்கும். காலையிலேருந்து பாத்திரம்லாம் நல்லா சுமந்துடுச்சு. இனிமேல் தான் விளக்க ஆரம்பிக்கணும். இப்போ வந்து ஊற வச்சு போட்டோன்னா நம்மளுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே ஒன்று ஒன்றா நான் விளக்கிடுவேன். குழம்பு கொதிக்கும் போது அந்த மணம் சூப்பராக இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்போ முட்டை அவிச்சாலும் தனியாக அவிச்சு உரித்து நல்லா கழுவிட்டு குழம்புல சேர்த்துக்காங்க. குழம்பு நல்லா கொதிக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்மிலேயே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம கொதிக்க விட போகிறோம். அஞ்சான் நஞ்சான் பஞ்சான் மாஞ்சியோட பிள்ளைங்க பால் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போய் விளாண்டாலும் இந்த 2 நாளில் நம்ம வீடு தேடி வந்துடுறானுங்க.
ஏன்
போதுமாயா?
போதும் தான், தண்ணி குடிச்சிக்க.
சரி சரி. நான் வந்து கறி துணி இல்லைன்ற பிரச்சனையே நம்மள்ட்ட இருக்காது. இந்த டான்ஸ் ஆடுது டடக் டடக் டடக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுட்டா நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இடையில ஒரு வாட்டி நான் திறந்து இந்த வேர்வையெல்லாம், வேர்வை தண்ணி இருக்கும், இது வந்து இப்படி இருக்கும் தண்ணி.
அதை வந்து வடிகட்டிக்கிறேன் தட்டுலேருந்து. அப்படியே ஒரு கிண்டு கிண்டு அப்படியே. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. 15 நிமிஷத்தில் இன்னும் ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே கொதிக்கட்டும். என்னடா இது தூக்கம்? சுச்சோ, இந்த மாதிரி தூக்கத்தை நான் கண்டதே இல்லையே. மாஞ்சிமா மாஞ்சி என்னது? ஆ தூக்கம் கலைஞ்சிடுச்சா? ஓய் என்னடா தூக்கம் இது? ஐயோ பிறண்டு பிறண்டு படுக்கிறானுங்க. அவங்க அம்மா போகிறாங்களாம், இந்த பக்கம் திரும்பி பார்க்குறானு. ஒருத்தன் வந்துட்டான், அடுத்தவன் கிளம்பிட்டான், அவன் மட்டும்தான் படுத்திருக்கான். எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டே நான் வந்து குழம்பு வச்சுட்டேன். சாதத்தை காலையிலே வடிச்சிட்டேன். ஏன்னா புது அரிசின்றதால இன்றைக்கி செக் பண்ணி பார்க்கலான்ட்டு உடனே காலையில் ஒரு 10:30க்கெல்லாம் சாப்பாடு வடிச்சிட்டேன். இருக்குது. ஆனால் வைய நல்ல சாப்பாடு எவ்வளோ நல்லா வடித்தாலும் அது வந்து வீணாயிடுது. அதனாலேயே நம்ம வந்து பார்த்து பார்த்து திட்டமாக வடிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. நான் சூடாக வந்து உடனே உரிக்கிறதால புட்டு புட்டுக்கிட்டு வருது. இந்த மாதிரி தான் வரும் சூடாக உரிச்சோன்னா. பச்சை தண்ணியில் கொஞ்சம் நேரம் கூலிங் ஆகணும் இந்த முட்டை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஓடு தனியாக முட்டை தனியாக அழகாக ஷைனாக கிடைக்கும். குழம்பு வந்து 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா சுண்டி வந்திருக்கு. வரமெல்லாம் எண்ணெய் பிரியிற மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து நானே சொல்லிவிட்டு முட்டையை வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டேன். ஆனால் ஆற வச்சு உரித்தா கண்டிப்பாக தோல் எல்லாம் வயண்டிக்கிட்டு வராமல் இருக்கும். நான் வந்து குழம்பு போட்டுட்டு அப்படியே அடுப்பை நிறுத்திட்டு மூடி போட போகிறேன். மூடி போட்டு உடனே பரிமாற வேண்டியது தான். இது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வெங்காயம் வெந்தயம் வர குழம்பு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தட்டில் சாதம் போட்டுக்கலாம். காலையில் வடித்து நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நீங்கள் எப்போ சாதம் வடித்தாலும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டிங்கன்னா அது வந்து குழையாமல் பொல பொலன்னு கிடைக்கும். நான் அந்த மாதிரி தான் பேசனில் வச்சு இந்த மாதிரி வச்சேன். என் பையனுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். தேவைன்னா கேட்கட்டும். குழம்பு தயாராகிடுச்சு. இப்போது குழம்பு ஊற்றிக்கலாம்.
இந்த முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி இது மேலே குழம்பு ஊற்றினா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.
அது
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இவ்வளோ நேரத்தை கடத்திட்டேன். சாப்பாடும் வடித்து குழம்பும் வச்சாச்சு, சாப்பிடவும் போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெங்காய குழம்ப நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.